தூய டேவிட் இவர் கவிஞர்களின் பாதுகாவலர் ஆவார். இவர் கெரசிகா இளவரசர் சாட் என்பவருக்கும் புனித நன்னா என்பவருக்கும் 495ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட போது திருமுழுக்கு கொடுக்க பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் பட்ட ஒரு பார்வையற்றவர் பார்வை பெற்றார். அந்த அளவுக்கு இவர் சிறு வயதிலேயே இறைவனின் ஆசி பெற்றவராக விளங்கி வந்தார். தொடக்க கல்வியை செய்யார்வார்கோன் என்ற இடத்தில் பெற்ற டேவிட் அதன் பிறகு தூய பவுலினுஸ் என்பவரிடம் சென்று கல்வி கற்றார். பவுலினுஸ் என்பவரிடம் ஏறக்குறைய 10 ஆண்டுகள் கல்வி கற்ற பின் பிரித்தானிய பகுதியில் மறைபரப்பு வேண்டிய தேவை ஏற்பட்டவுடன் டேவிட் அங்கு சென்று ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை மிக துணிச்சலாக அறிவித்து வந்தார். டேவிட் பிரித்தானிய பகுதியில் நற்செய்தியை அறிவித்து வந்தபோது பல இடங்களில் துறவு மடங்களை நிறுவினார். ஒரு சமயம் டேவிட்டும் இவருடைய நண்பர்களும் எருசலேம் சென்ற போது அங்கே பெலேஜியனிசம் என்ற தப்பறை கொள்கையானது திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதை உணர்ந்தார். இந்த பெலேஜியனிசம் ஆதாம் ஏவாள் வழியாக வரக்கூடிய ஜென்ம பாவத்தை மறுத்து வந்தது. மேலும் திருமுழுக்கு பெறாமல் இறக்கக்கூடிய குழந்தைகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் விண்ணகத்திற்கு சென்றுவிடும் என சொல்லி வந்தது. இப்படிப்பட்ட கொள்கை இறைவனின் மீட்பு திட்டத்தையே கேள்விக்குள்ளாக்கின்றது என்பதால் டேவிட் அதனை மிக கடுமையாக எதிர்த்தார். டேவிட்டிடம் இருந்த இத்தகைய திறமையை பார்த்துவிட்டு எருசலேமில் ஆயராக இருந்த டுப்ரிக் என்பவர் தன்னுடைய ஆயர் பதவியை டேவிட்டுக்கு கொடுத்தார்.
அது முதல் டேவிட் மிக வல்லமையோடு தப்பறை கொள்கைகளை எதிர்த்து வந்தார். இறைவனின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொண்ட டேவிட் ஒரு சமயம் இறந்த கைம்பெண்ணின் மகனை உயிர்த்தெழச் செய்தார். இதை பார்த்துவிட்டு மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போய் நின்றார்கள். டேவிட் எப்போதுமே ஜெபத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். இரவு நேரங்களில் நீண்ட நேரம் ஆலயத்தில் ஜெபித்து வந்தார். இவருடைய இந்த ஜெப வாழ்வை பார்த்துவிட்டு மக்கள் எல்லோரும் இவரால் ஏராளமான புதுமைகளை செய்ய முடிகிறதென்றால் அதற்கு காரணம் இவருடைய ஜெப வாழ்வே என்று வியந்து பாராட்டினார்கள். ஒரு சமயம் இவர் பிரித்தானிய பகுதியில் மறைபரப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் போது இவருடைய எதிரிகள் இவருக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொல்ல திட்டமிட்டார்கள். இதனை குறிப்பால் அறிந்த குத்தூஸ் என்ற புனிதர் டேவிட்டிடம் வந்து நிகழப்போகிற சதி திட்டத்தை இவரிடத்தில் எடுத்துச் சொன்னார். அதன் பேரில் டேவிட் தனக்கு முன்பாக விஷம் கலந்து வைக்கப்பட்ட உணவில் சிலுவை அடையாளம் வரைந்து உண்ண அது இவரை ஒன்றும் செய்யவில்லை. டேவிட் தன்னுடைய 147ஆம் ஆண்டில் இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1120ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் கலிஸ்துஸ் என்பவரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். எங்களை பெயர் சொல்லி அழைத்த இறைவா, ஜெபத்தில் வேரூன்றியிருந்து அதன் வழியாக நிறைய புதுமைகள் செய்து இறைப்புகழை எங்கும் எடுத்துரைத்த இப்புனிதரைப் போல இறைவா, நாங்களும் அனுதினமும் ஜெபித்து அதில் நிலைத்து நின்று உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். ஆமீன். தூய டேவிட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.